அட்லாஸ்ட் இந்த டோர்னமெண்டோட கிராண்ட் ஃபினாலே ஃபினாலே மேட்சை தொடங்கி வைக்கிறதுக்காக அந்த ஊரோட சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க. முள்ளங்குறிச்சி வர்சஸ் புதுக்கோட்டை விடுதி. ஸோ அதே மாதிரி முள்ளங்குறிச்சியோட சப்போர்ட்டர்ஸ், அந்த டீமோட சீனியர் பிளேயர்ஸ். ஸோ முள்ளங்குறிச்சி எங்கே விளையாண்டாலுமே அவங்களுக்காக சப்போர்ட் பண்ண வந்துடுவாங்க. அட்லாஸ்ட் டோர்னமெண்டோட grand finale Mullankurichi versus Pudukkottai Viduthi. இந்த மேட்ச் அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க. டேஸ் வின் பண்ண முள்ளங்குறிச்சி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஓனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் எங்க அஜித், நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். ஸோ ஒரு நிறைய டோர்னமெண்ட்டு ஏஜ் மேட்ச் அண்டு இந்த ஏரியா டீமும் செட்டிங் டீமில் பார்ட்டிசிபேட் பண்ணால் விளையாடக்கூடிய ஒரு பிளேயர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் Sundar. First one deep and point sir சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு சுந்தர். பாலோட second one chance for behind the ஸ்டம்பில் போயிருக்கு. கேட்சான ப பவுண்ட்ரியான பார்த்தா முன்னாடியே கரெக்டாக போனார். பந்துக்கு எங்கே கட்டாயி வருங்கிறத கணிச்சு போயிருக்காரு அகில். சிங்கிள். ஓனி பேட்ஸ்மேனாக வந்தால் தினேஷ் ஆன் ஸ்ட்ரைக். பாலோட தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட்டு போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கணுங்க. விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட் பறி போகுது. தினேஷோட விக்கெட். ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக வந்தால் ரஞ்சித். பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சுந்தர். பாலோட fifth one full toss ball variety ஆடி இருக்காரு. அங்கே தாண்டி போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஃபஸ்ட்டு பவுண்ட்ரியை இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க பாயிண்டில். பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை மறிச்சு அடிச்சிருக்காரு. போயிடுச்சு ஆறு. எஸ் தாண்டி போயிடுச்சுங்க அங்கே ஆறு. பவுண்டரியை தொடர்ந்து ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு ரஞ்சித். முதல் ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட இங்கே ரகுபதி. ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே சான்ஸ் ஃபார் பிடிச்சிட்டாருங்க. விக்கெட்டை இழக்கிறாங்க. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் அஜித்தோட விக்கெட் இங்கே பறி போகுது. போன பால் ஒரு சிங்கிள். தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் மிஸ்ஃபீல்டு பவுண்டரி போயிடுச்சு. அங்கே ஃபைனல் மேட்ச்சு கொஞ்சம் லேசியாக இருக்காங்க. பார்க்கலாம் எந்த அளவு இம்பேக்ட் ஏற்படுத்துது அப்படிங்கிறத. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் போயிட்டு கொடுத்துருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே சுந்தர் இருக்காரு ஃபீல்டர். நல்ல ஸ்டாப் சிங்கிள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கிட்டு திரும்பி நின்னார். அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகணும்னு நினைக்கிறேன். சீனியர் பிளேயர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. Dot ball. Next one again அதே ஃபீல்டரை தேடி போயிருக்கு. இந்த முறை நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலோட ரெண்டா ரெண்டு ஓவருக்கு பத்து நெட்டு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட இங்கே சுந்தர் ஃபர்ஸ்ட் ஒன் ஓடி கோட்டை உரசி வித்தே கொடுக்காம சூப்பராக போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிள் ஓடிடுவாங்களா டபுளான்னு பார்த்தா ஒன்று ஓட்டாங்க, ரெண்டாவது ஒன்று சொல்லிட்டாங்க. பாலோட செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால் கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காரு. ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காங்க. சிங்கிள்னு நினைக்கிறேன். எஸ், நல்ல ஸ்டாப் சிங்கிள். பாலோட next one low full toss ball, chance for fielder stop பண்ணுறான்னு பார்த்தா பின்னாடி இந்த ஃபீல்டர் சிட்டு இருக்காரு. சிங்கிள் கீப்பருக்கு அடிச்சிருக்காருங்க த்ரோவை. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் ஆறுக்கு வாய்ப்பா, சரியான ஹைட்டு போயிருக்கு. தள்ளிட்டாரா, போயிருச்சுங்க வெளியில. தீனா பேட்லேருந்து இங்கே சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
Next one. Transfer.
பாலோட next one full toss ball, கீப்பரால் stop பண்ணலன்னா கண்டிப்பாக அது பைஸ் பவுண்டரியாக தான் மாறும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, சூப்பராக சுற்றிக்கிட்டு ஆடினாருங்க. ஆனால் ஃபீல்டர் இருக்காங்க இங்கே. ஐயோ சேஃபா ரெண்டாவது ரன்னும் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன் இந்த பாலில். மூணு ஓவருக்கு முப்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க புதுக்கோட்டை விடுதி. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் நவீன். ஸோ இது வரைக்கும் பதினோரு ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சா ஆட பார்த்தாரு, டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் வெரைட்டி ஆட பார்த்தாரு, அகைன் ஒரு dot ball. Back to back ரெண்டு டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு, சான்ஸ் ஃபார் கேப்பில் போயிருக்கு, பவுண்டரி போயிடுச்சுங்க. ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் தெளிவாக ஆடி இருக்காரு இங்கே ரஞ்சித். பாலோட next one slower full toss கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. இதுவும் பவுண்டரிக்கு வாய்ப்பா, பவுண்டரி போயிடுச்சுங்க. இங்கே ஒரு ஸ்லோயர், ஆனால் ஃபுல் டாஸாக போட்டு தப்பு பண்ணிட்டாரு. அதை இங்கே தெளிவாக பயன்பட்டார் பயன்படுத்திட்டாரு கரெக்டாக ரஞ்சித். நெக்ஸ்ட் ஒன் வெள்ளை குத்தி உள்ளே வந்துருச்சு, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு, சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா, ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணலங்க. இந்த ஓவரில் வர மூணாவது பவுண்டரி, மூணு பவுண்டரியுமே இங்கே ரஞ்சித் பேட்லேருந்து பதிவு பண்ணியிருக்காரு. சைஸாக இங்கே மூவ் பண்ணுறாங்க அப்படின்னே சொல்லலாம் புதுக்கோட்டை விடுதி. நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க புதுக்கோட்டை விடுதி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் படம் இங்கே சிட்டு தரையோட தரையாக அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு, ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா, அங்கே ஃபீல்டர் வராங்களான்னு பார்த்தா புயல் வேகத்தில் வந்திருக்காருங்க. சரியான ஃபீல்டர். அவரோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க இங்கே சிட்டு, dot ball. Third one chance for behind the ஸ்டம்பில் இருந்த ஃபீல்டர் ஒட்டம்பு போட்டு கரெக்டாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே ஆயில். நல்லா ஸ்டாப். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, காலில் தான் பட்டிருக்கு, ரெண்டு ஓட முடியாது. செட்டு பிடிச்சிட்டாரு, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில், சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா, ஜம் பண்ணாலும் பிடிக்க முடியல, போயிருச்சுங்க இங்கே பவுண்ட்ரி. தீனா பேட்டில் இருந்து தீயான another one boundary. Last one more ball.
அகைன் ஒரு புல் டாஸ், இதையும் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க. ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான ஒரு டார்கெட்டு இங்கே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு செகண்ட் இன்னிங்ஸில். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் ஐம்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே. ஸோ பார்க்கலாம், ஒரு நல்ல டார்கெட்டு ஐம்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில். பவுலிங் எந்த அளவு போடுறாங்க, எப்படி மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இருக்க போகுது. எல்லா மேட்சுமே சேசிங்காக நல்லா ஆடி இருக்காங்க இங்கே முள்ளங்குறிச்சி. ஸோ ரெண்டு பேட்ஸ்மேனில் ஏதாவது ஒரு பேட்ஸ்மேன் ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்துட்டாங்க. பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்க, எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ண எங்கள் அஜித் ஸ்ட்ரைக்கில் Naveen. First one chance for கேட்சுக்கு வாய்ப்பாக ஹைட்டு போயிருக்கு. ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பாலுக்கு போயிட்டாங்க, ஆனால் கேட்சை பிடிக்கல, பவுண்ட்ரியும் போயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் பாலே கேட்சுக்கான சான்ஸ் மிஸ் ஆகி இங்கே ஒரு பவுண்ட்ரி. பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி. இங்கே டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பால் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இங்கே நவீன் பேட்ல இருந்து ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு ஃபர்ஸ்ட் பவர் பிளேயில் எங்கள் நவீன். பவுலோட fourth one full toss chance for நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். பம்பாய் போயிடுச்சுங்க. அகைன் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணுறாங்க. இங்கே மூணாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு முதல் பவர் பிளே ஓவரில் நவீன். பவுலோட next one full toss chance for behind the stump fielder நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க சீனியர் பிளேயர் சிங்கிள். ஸோ இந்த டோர்னமெண்ட்டோட சீஃப் கெஸ்ட், இந்த டோர்னமெண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் ஸ்பான்சர் பண்ண மெய்யநாதன் சார் அவர்களோட
வீர செல்வம் நசீர் மற்றும் தர்மராஜ் அவர்களை விழாக்குழு மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொண்டர்கள் வந்திருக்காங்க.
இங்கு இந்த விழாவிற்கு வந்துள்ள அமைந்ததால் சென்ற இடமெல்லாம் வெற்றியை பதிவு செய்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் முள்ளங்குறிச்சி அணியினருக்கும் புதுகை கேஎஸ்சிசி அணியினருக்கும் விழாக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் அன்பு நண்பர்கள் சிவ வி மெய்யநாதர்களின் போர்ப்படை தளபதிகள் அனைவரையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். மாவட்ட கவுன்சிலர் உஷாசுரன் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். அன்பு அண்ணன் பாலாஜி சரவணன் எங்கள் அழைப்பு நேற்று வருகின்ற இந்த ஆட்டத்திற்கு சிறப்பு பரிசு அளித்த எல்ஐசி ரவிக்குமார் அவர்களை
இந்த டோர்னமெண்ட்டுக்கான ஃபஸ்ட்டு ப்ரைஸை ஸ்பான்சர் பண்ணி ஸோ கமிட்டியில் கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு. ஒன் பவுன்ஸ் பவுண்டரியாக சிக்ஸ் ஆனு செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். ஒன் பவுன்ஸ் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. நாலாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாங்க ஃபர்ஸ்ட் ஓவரில்.
ஓவருக்கு பதினேழு ரன் அடிச்சிருக்காங்க முள்ளங்குறிச்சி. செகண்ட் ஓவர் போட எங்கள் அரசு ரொம்ப உடச்சி போட்ட பால் அடிச்சுட்டாருங்க. சூப்பராக போயிருக்கு, தாண்டி போயிருக்கு. லைனுக்கு வெளியில தான் ஆடியன்ஸால் பிடிக்க முடிஞ்சு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் நவீன். முதல் ஓவரில் பதினேழு, இந்த ஓவரில் ஒரு ஆறுன்னு இருபத்தி மூணு ரன்னு கொண்டு போயிருக்காங்க முள்ளங்குறிச்சி. நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரெண்டு கால் பண்ணியிருக்காரு நவீன். ஓடிடுறாங்களான்னு பார்த்தா சின்ன மிஸ்பீல்டு. கரெக்டாக இன்னொரு ஃபீல்டர் பேக்கப் போயிருக்காரு, இல்லைனா பவுண்ட்ரியாக மாதிரி இருக்கும். ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் நவீன் பேட்டில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு மீட்டருக்கு போய் விழுந்திருக்கும். சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஊரில் வர ரெண்டாவது ஆறு, ரெண்டு ஆறுமே எங்கள் நவீன் பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு அடிச்சாருங்க. நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. இதுவும் தாண்டி போயிருச்சு. பேக் டு பேக் ரெண்டு ஆறு, இதுக்கு முன்னாடி ஒரு ஆறுன்னு இந்த ஓவரில் மட்டும் மூணாவது ஆறை பதிவு பண்ணுறாரு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் வர விட்ட.
நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு வந்துச்சு, இல்லைனா ஸ்டெம்பில் பட்டிருக்கோம். டாட் பால். ரெண்டாவது லாஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ். ரிசல்ட்டில் எந்த சேஞ்சஸும் இல்லைங்க. அகைன் ஒரு ஆறு அப்படின்னு நினைக்கிறேன். மொத்தமாக இந்த ஓவரில் வர்ற நாலாவது ஆறு. ஒரு மாதிரி பெரிய டார்கெட் ஆகியிருந்தாலும் எங்களை டாமினேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் முள்ளங்குறிச்சி. ரெண்டு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க முள்ளங்குறிச்சி. ரெண்டு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ஓவர் பட எங்கள் தீனு, தீனோட ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா பின்னாடியும் ஃபீல்டர் ரெடியாக வச்சுருந்தாங்க. சிங்கிள்.
முறையில் பிடிக்கப்பட்டு
பாலோட next one Naveen on strike. போயிட்டு போயிருக்கு. நல்ல கீப்பிங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் மிஸ் பண்ணிட்டாருங்க. ஸ்டெம்புக்கு மேலே தான் வந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் தீனு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க. அகைன் ஒரு டாட் பால், வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டார் இந்த பாலையும் தீனா. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. தரையோட தரையாக போயிருக்கு இந்த முறை. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா சிங்கிள்.
அஸ்வின் அவர்களால் பிடிக்கப்பட்டு ஒன்று நிர்ணயிக்கப்பட்டு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் நல்லா ஸ்டாப்புங்க fielder. Single. Next one full toss கிளாசிக்காக அடிச்சிருக்காரு. இதுவும் தாண்டி போகுமான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க. ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்கு இங்கே நவீன் பேட்லேருந்து. நல்லா அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் வெரைட்டி ஆட பார்த்தாரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே Udaya. Second one chance for நல்ல கீப்பிங்க. துரிதமாக வேலை பார்த்துட்டாரு. கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங் டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் உடச்சி போட்ட பால் அடிச்சுட்டாருங்க. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுறாருன்னு பார்த்தா ஸ்டாப் பண்ண முடியல, போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. சுந்தர் பேட்லேருந்து ஒரு பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு. போன பால் பவுண்ட்ரியோட மேட்சை டை பண்ணிட்டாங்க. இந்த பால் சிக்ஸானு பார்த்தா அகைன் ஒரு பவுண்ட்ரி. இந்த பவுண்ட்ரியோட இந்த டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆகுறாங்க இங்கே முள்ளங்குறிச்சி. அனதர் ஒன் டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆயிருக்காங்க. நம்ம சேனலில் ரொம்ப நாள் கழிச்சு சாம்பியன் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள் முள்ளங்குறிச்சி.
புதுக்கோட்டை விடுதியின் வேப்பங்குடி அணியினருக்கு விழாக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள்,
இந்த டோர்னமெண்டோட ஃபோர்த்து ப்ரைஸ் வேப்பங்குடி. டோர்னமெண்டோட தேர்டு ப்ரைஸ் கீழாத்தூர்.
நன்றிகள்.
ரீசெண்டாக தான் என்ட்ரு பண்ணி நிறைய மேட்சஸ் விளையாட ஆரம்பித்தாங்க. நிறைய டோர்னமெண்ட்டில் ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க. ஸோ உங்களோட விக்டரி தொடர வாழ்த்துக்கள்.
இந்த தொடரிலே
ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் ஆறுக்கு இருபத்தி ஆறு அடிக்கணும் அப்படிங்கிற குரூஷியலான சுச்சுவேஷன்லேயே அந்த மேட்சை வின் பண்ண வச்சாரு.
இந்த தொடரிலே முத்தான முதல் பரிசு தட்டி சென்ற முள்ளங்குறிச்சி அணியின் அணியின் சார்பாகவும்
அதை பாராட்டி இங்கே கொடுக்குறாங்க முருகேசுக்கு. இந்த டோர்னமெண்டோட ரன்னர் புதுக்கோட்டை விடுதி. நிறைய டோர்னமெண்ட்டு ரீசெண்டாக விளையாடுறாங்க.
பிரசாத் அணியினர் சார்பாகவும் பரிசு வழங்கப்படுகிறது.
ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸை வச்சு விளையாடுறாங்க. அதுக்கும் வாழ்த்துக்கள். இந்த டோர்னமெண்ட்டில் ரன்னர் ஆகியிருக்காங்க. டோர்னமெண்டோட சாம்பியன் முள்ளங்குறிச்சி ராபின் பிரதர்ஸ்.
அண்ணா பெரிய அண்ணே, முத்துக்குமார் அண்ணே, ராஜா அண்ணே, எல்லாம் வாங்க.
நிறைய டோர்னமெண்ட்டில் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. இந்த டோர்னமெண்ட்லையும் சாம்பியன் ஆயிருக்காங்க.
சின்ன அண்ணே, எல்லாம் வாங்க.
நிறைய ஒரு ஒரு மேட்ச்சு நிறைய எஃபோர்ட் போடுறாங்க யங்ஸ்டர்ஸை வச்சு.
சரி மாமா வாங்க.
வாழ்த்துக்கள்.
என்ன வாங்க, சரி வாங்க, எல்லாரும் கொடுங்க. நம்ம ஊரு வாங்க வாங்க. ராஜா அண்ணே வாங்க.
இந்த டோர்னமெண்டோட man of the series Mullankurichi Naveen. எல்லா மேட்சுமே கன்சிஸ்டன்சியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாரு. கிட்டத்தட்ட அவரோட இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் இரநூறு ரன்னுக்கு மேலே இருக்கும். வாழ்த்துக்கள்.
எங்களுக்கு போயிடும். எப்பா ஜூம் போட்டோ அடியா, ஜூம் போட்டோ எடுக்கணுமா?
ஜெயராமன் அவர்களுக்கு ஆடுகளம் யூடியூப் சேனல் ஜெயராமன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
எங்களுக்கு ஒளிப்பதிவு செய்த ஆடுகளம் யூடியூப் சேனல் ஜென்யூனா பண்ணியிருக்காரு எங்களுக்காக. எங்களுக்காக ஆடுகளத்து சேனல் நான் வாசிச்சிடவா?
கொடூரமா ஜெயராம் பயலோடா.